முன்னாள் அரசியல் கைதி அரவிந்தன் பிணையில் விடுதலை. யாழ் இந்திய துணை தூதுவர் காரைநகர் பிரதேச சபையினர் சந்திப்பு. மீண்டும் வாகன இறக்குமதிக்கு தடை, மத்திய வங்கியின் அறிவிப்பு. சதுரங்க போட்டியில் உதாசீனப்படுத்தப்பட்ட மட்டக்களப்பு வீரர்கள் விடுக்கப்பட்ட வேண்டுகோள். விடுதலை புலிகளின் தலைவர் பற்றி பேசி பாருங்கள், அருண் சித்தார்த்தனுக்கு பகிரங்க சவால். தமிழரசு கட்சியுடன் ஒன்றிணைய தயார், கஜேந்திரகுமார் அறிவிப்பு. உணர்வுபூர்வமாக அனுஷ்டிக்கப்பட்ட சம்பூர் படுகொலை முப்பத்தி ஐந்தாவது ஆண்டு நினைவேந்தல். விடுதலை புலிகளின் காலத்தை விட தேசிய பாதுகாப்பு மோசமாகிவிட்டது, சாகர காரியவசம். ஓமந்தை போலீசார் காணிக்குள் நுழைய தடை, வவுனியா பிரதேச செயலாளர் உத்தரவு. இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழு முதல் இலங்கையில் புதிய வரி, சர்வதேச நாணய நிதியம் அறிவிப்பு.
தொடர்பான விரிவான செய்திகள். முன்னாள் அரசியல் கைதியும் போராளிகள் நலன்புரி சங்க வவுனியா மாவட்ட தலைவருமான ஆனந்தவர்மன் எனும் அரவிந்தன் கடந்த ஒரு வருடத்திற்கு மேலாக பயங்கரவாத தடை சட்டத்தில் தடுத்து வைக்கப்பட்டிருந்த நிலையில் நேற்று பிணையில் விடுவிக்கப்பட்டுள்ளார்.
கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மார்ச் மாதம் தமிழீழ விடுதலை புலிகளை ஊக்குவிக்கும் வகையில் முகநூலில் பதிவுகள் இட்டதாக அவர் கைதாகினார். சிஐடியினரால் குறித்த முகநூல் பதிவு தொடர்பில் வாக்குமூலம் பெறுவதற்காக அழைக்கப்பட்ட நிலையில் அவர் பயங்கரவாத தடைச்சட்டத்தின் கீழ் கைது செய்யப்பட்டு ஒரு வருடத்துக்கு மேலாக தடுத்து வைக்கப்பட்டார். ஏற்கனவே கைது செய்யப்பட்டு பல வருடங்களாக அரசியல் கைதியாக தடுத்து வைக்கப்பட்டிருந்து நீதிமன்ற உத்தரவுக்கமைய அவர் விடுவிக்கப்பட்டார். இதன் பின்னர் வவுனியாவில் அவர் வசித்து வந்ததுடன் போராளிகள் நலன்புரி சங்கம் என்ற அமைப்பாக செயற்பட்டு வந்த நிலையில் அவர் கைது செய்யப்பட்டு மீண்டும் தடுத்து வைக்கப்பட்டிருந்தார். இந்த நிலையில் அவர் தற்போது பிணையில் விடுவிக்கப்பட்டுள்ளார். இதன் பின்னர் வவுனியாவில் அவர் வசித்து வந்ததுடன் போராளிகள் நலன்புரி சங்கம் என்ற அமைப்பாக செயற்பட்டு வந்தமை குறிப்பிடத்தக்கது.
யாழ் இந்திய துணை தூதுவர் சாய் முரளிக்கும் காரைநகர் பிரதேச சபையினருக்கும் இடையே கலந்துரையாடல் ஒன்று நேற்று நடைபெற்றது.
கடல் நீரை சுத்திகரித்து குடிநீராக்கி காரைநகருக்கு வழங்குதல், பொன்னாலை பாலத்துக்கு மூன்று மைல் நீளத்துக்கு எண்பது லட்சம் ரூபாய் செலவில் சோலார் லைட் பொருத்துதல், வறுமை கோட்டுக்கு கீழுள்ள குடும்பங்களுக்கு நூற்று எழுபத்தி ஐந்து மில்லியன் செலவில் வீடமைப்பு திட்டங்கள் வழங்குதல் போன்ற கோரிக்கைகள் முன்னெடுக்கப்பட்டன. இந்த மூன்று கோரிக்கைகளும் ஏற்றுக்கொள்ளப்பட்டு நடைமுறைப்படுத்துவதற்கு இணக்கம் காணப்பட்டதாக தெரிவிக்கப்படுகிறது.
வாகன இறக்குமதியை கட்டுப்படுத்துவது தொடர்பான எவ்வித முடிவும் எடுக்கப்படவில்லை என இலங்கை மத்திய வங்கி தெரிவித்துள்ளது.
வாகன இறக்குமதியை கட்டுப்படுத்துவது தொடர்பாக மத்திய வங்கிக்கும் திரைசேரிக்கும் இடையில் எவ்வித தொடர்பாடல்களும் மேற்கொள்ளப்படவில்லை என அறிவிக்கப்பட்டுள்ளது. கடும் பொருளாதார நெருக்கடியில் இருந்து நாடு சிறிது சிறிதாக மீட்சி பாதையில் செல்வதால் சில வருடங்களின் பின்னர் பிப்ரவரி மாதம் முதல் வாகன இறக்குமதிக்கு மீண்டும் அனுமதி வழங்கப்பட்டது. இந்த நிலையில் வாகன இறக்குமதிக்கு அனுமதி வழங்கப்பட்டதிலிருந்து ஜூன் மாதம் இறுதி வரை கிட்டத்தட்ட பதினெண்டாயிரம் வாகனங்கள் நாட்டுக்கு இறக்குமதி செய்யப்பட்டுள்ளன. இவற்றில் குறித்த காலகட்டத்தில் பதிமூவாயிரத்து அறுநூற்று பதினான்கு வாகனங்கள் மோட்டார் போக்குவரத்து துறையில் பதிவு செய்யப்பட்டுள்ளன. இந்த நிலையில் வாகன இறக்குமதியை கட்டுப்படுத்த தீர்மானித்திருப்பதாக சில ஊடகங்கள் தகவல் வெளியிட்டுள்ள நிலையில் அவ்வாறான எவ்வித முடிவும் எடுக்கப்படவில்லை என அறிவிக்கப்பட்டுள்ளது. வாகன இறக்குமதியை கட்டுப்படுத்த இலங்கை மத்திய வங்கி திரைசேரிக்கு எந்த ஆலோசனையோ அல்லது பரிந்துரையோ வழங்கவில்லை என மத்திய வங்கியின் மூத்த அதிகாரி ஒருவர் தெரிவித்துள்ளார்.
ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரஸ் பாராளுமன்ற உறுப்பினராக முகமது சரிவு அப்துல் வாசித் இன்று காலை பதவியேற்றார்.
முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் முகமது சாலி நலீம் பதவி விலகியதை அடுத்து ஏற்பட்ட வெற்றிடத்துக்கு அவர் பதவியேற்றுள்ளார். இன்றைய தினம் காலை பாராளுமன்ற அமர்வுகள் ஆரம்பமாகியதை அடுத்து பாராளுமன்ற உறுப்பினராக சபாநாயகர் முன்னிலையில் அவர் பதவியேற்றுக் கொண்டார்.
மாகாண மட்ட சதுரங்க போட்டியில் தனிநபர் போட்டிகளை திடீரென குழு போட்டிகளாக மாற்றி தமக்கு அநீதி இழைக்கப்பட்டுள்ளதாகவும் இது தொடர்பில் முறையான விசாரணைகளை முன்னெடுத்து தமக்கு நீதியை பெற்றுத் தருமாறும் மட்டக்களப்பு மாவட்ட சதுரங்க வீரர்கள் வேண்டுகோள் விடுத்துள்ளனர்.
கிழக்கு மாகாண சதுரங்க போட்டிகள் மட்டக்களப்பு பழைய மாவட்ட செயலகத்தில் நடைபெற்றது. கிழக்கு மாகாண விளையாட்டு திணைக்களமும் கிழக்கு மாகாண விளையாட்டு அமைச்சும் இணைந்து இந்த போட்டியை ஏற்பாடு செய்தது. மாவட்ட மட்டத்தில் நடாத்தப்பட்ட தனிநபர் சதுரங்க போட்டியில் தெரிவு செய்யப்பட்டவர்கள் இந்த மாகாண போட்டிக்கு அழைக்கப்பட்டிருந்ததாகவும் போட்டியின் இறுதி நாள் வரையில் தனிநபர் போட்டி என கூறிவிட்டு இறுதி நாளன்று குழு போட்டி என தெரிவித்ததன் காரணமாக தமது வீரர்கள் இந்த சுற்றுப் போட்டியிலிருந்து வெளியேறியுள்ளதாக மட்டக்களப்பு மாவட்ட சதுரங்க சிரேஷ்ட பயிற்றுவிப்பாளர் சௌத்ரி தெரிவித்துள்ளார். இதன் மூலம் மட்டக்களப்பு மாவட்ட சதுரங்க போட்டியாளர்களுக்கு பாரிய அநீதி இழைக்கப்பட்டுள்ளதாகவும் இது தொடர்பில் கிழக்கு மாகாண விளையாட்டு திணைக்கள பணிப்பாளரின் கவனத்துக்கு கொண்டு சென்ற போது விரும்பினால் விளையாடுங்கள் என்று உதாசீனமாக பதில் வழங்கப்பட்டுள்ளதாக தெரிவித்தார். இது தொடர்பில் முறையான விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டு தமக்கான நீதியை பெற்றுத்தர வேண்டும் என கோரிக்கை விடுத்துள்ளார்.
மாகாண கிழக்கு மாகாண விளையாட்டு திணைக்களத்தினால் மாகாண மட்ட போட்டிகள் சதுரங்க மா போட்டிகள் வந்து இன்றைய தினம் கச்சேரியில் நடைபெறதுக்கு நடைபெறதா சொல்லியிருந்தாங்க. அதற்கு வந்து மட்டக்களப்பு மாவட்டத்திலிருந்து ஏழு பிளேயர்ஸை வந்து அவங்க தெரிவு செஞ்சுருந்தாங்க. இந்த போட்டிகளை அவங்க அறிவுறுத்துகிற நேரம் சொல்லியிருந்தது, இந்த போட்டிகள் தனிநபர் போட்டிகளாக நடைபெறும். இருபத்தொரு பிளேயர்ஸ் மத்தியில் ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்ட்டுக்கும் ஏழு பிளேயர்ஸ் என்ற அடிப்படையில் தெரிவு செஞ்சு அந்த இருபத்தொரு பேருக்கு இடையில் நாங்கள் தனிநபர் போட்டியாக வச்சு தான் வந்து இந்த அதிலிருந்து ஒரு ஏழு பேரை நாங்கள் செலக்ட் பண்ணி எடுப்போம் என்று அவங்க சொல்லியிருந்தவங்க. இன்றைக்கு காலையில் வரையில் வந்து இங்கே இருக்கக்கூடிய வீரர்களுக்கு சொல்லப்பட்டிருந்த விஷயம் வந்து நாங்கள் அப்படி தான் செய்வோம் என்று சொல்லி, ஆனாலும் இன்றைக்கு காலையில் ஒரு ஒன்பது பத்து மணி போல் வந்து இல்லை நாங்கள் வந்து இந்த போட்டிகளை வந்து மாவட்ட மட்டத்தில் அணிகளுக்கு இடையிலான போட்டியாக நாங்கள் ஏற்பாடு செய்ய போகிறோம்ண்டு அவங்க அந்த அறிவுறுத்தலை வந்து திடீரென்று மாற்றி இருந்தாங்க. இப்போ இந்த காரணத்தினால வந்து மட்டக்களப்பு மாவட்டத்திலிருந்து வரக்கூடிய அந்த தெரிவு செய்யப்பட்ட வீரர்கள், முன்னணியில் தெரிவு செய்யப்பட்ட வீரர்கள் இந்த போட்டிகள் தனியார் போட்டிகள் என்ற காரணத்தால் வந்து பின்னால் இருக்கிறவங்களுக்கு புதியவர்களுக்கு வாய்ப்பு கொடுக்கணும் என்ற ஒரு காரணத்தாலையும் வந்து பின்னால் இருக்கக்கூடிய நல்ல பிளேயர்ஸுக்கு வந்து அவங்க அந்த வாய்ப்பை கொடுக்கணும்னு நினைச்சாங்க. ஆனாலும் திடீரென்று சொல்லி இந்த அணி போட்டிகள் அப்படி என்று சொன்னதால் அதற்குரிய ப்ரிப்பரேஷனோ அதுக்குரிய பயிற்சிகளையோ இந்த மட்டக்களப்பு வீரர்களால் செய்ய முடியாமல் போயிடுச்சு. இது தொடர்பாக இந்த வீரர்கள் வந்து ப்ரொட்டஸ்ட் பண்ணி அதுக்குரிய கடிதத்தையும் வந்து மாகாண விளையாட்டு அதிகாரிக்கு அவங்க வழங்க முற்பட்ட போது அதை அவர் வாங்கி கொள்ளலை. நாங்கள் இதுக்குரிய காரணத்தை வந்து சொல்லி நாங்கள் இதிலிருந்து நாங்கள் விலகிறோம், இதில் நாங்கள் இது செய்யலைன்னு சொல்லும்போது அவங்க வீரர்களுக்கு சொல்லியிருக்கிறாங்க வந்து நீங்கள் விரும்பினா விளையாடுங்க, விரும்பா விளையாடுங்க, நாங்கள் வைக்கிறதாம் அந்த சட்டம், நீங்கள் விரும்பினா வந்து அதை நீங்கள் செஞ்சு கொள்ளலாம், இல்லாட்டி போங்க அப்படின்னு சொல்லி அவங்க அனுப்பியிருக்காங்க. இந்த காரணத்தினால இந்த முறை மட்டக்களப்பு மாவட்டத்திலிருந்து மாகாண மட்ட சதுரங்க போட்டிகளில் இந்த விளையாட்டு திணைக்களத்தால் நடத்தப்பட்ட போட்டிகளில் யாரும் வந்து ஆண்கள் அணியிலிருந்து பங்கு பெற்ற நிலையில தான் இந்த போட்டிகள் நடைபெற்று கொண்டிருக்கிறது. இதற்குரிய மேலதிக நடவடிக்கைகளை எடுக்கிறதுக்கும் அதை அலுவலக ரீதியாகவும் சரி சட்ட ரீதியான நடவடிக்கைகள் எடுக்கிறதுக்கு நாங்கள் முயற்சி செய்வோம். அடுத்ததாக வந்து இந்த போட்டிகளுக்கான இன்ஃபர்மேஷன் கொடுபடும் போது கால் பண்ணும்போது இங்கே இருக்கக்கூடிய அனைத்து வீரர்களுக்கும் இது ஒரு இண்டிவிஜுவல் போட்டி என்று தான் சொல்லியிருந்தாங்க. மட்டக்களப்பு மாவட்டத்தில் பிரதிநிதித்துவப்படுத்துகிற தெரிவு செய்யப்பட்ட வீரர்கள் அனைவருக்கும் இது ஒரு இண்டிவிஜுவல் போட்டி என்று சொல்லியிருந்தாங்க. ஆனால் வந்து வெளி மாவட்டங்களுக்கு அது வந்து ஒரு அணி போட்டியாக சொல்லப்பட்டதாக ஒரு தகவல் வந்து இருக்குது வந்து. ஆனால் எங்களோட அனைவருக்குமே வந்து இங்கே இருக்கக்கூடிய அனைவருக்குமே தனிப்பட்ட முறையில் அவங்க அந்த ஃபோம் எல்லாம் அனுப்பி இது ஒரு இண்டிவிஜுவல் போட்டி, நீங்கள் இண்டிவிஜுவலாக விளையாடுவீங்கன்ற இதுதான் வழங்கப்பட்டிருந்தது. இதே வேளையில் இன்னொரு விஷயத்தையும் இங்கே குறிப்பிடணும். நாங்கள் இதை சம்பந்தமாக நாங்கள் அவங்க கதைச்ச போது வந்து நாங்கள் சொன்னது, நீங்கள் ஏனைய மாகாணங்களில் இந்த போட்டிகள் வந்து சரியான முறையில் இது நடத்தப்படுகிறது. இங்கே முக்கியமான நோக்கம் மாகாணத்திற்கு வந்து ஒரு நல்லொரு அணியை தெரிவு செய்யணும் என்ற நோக்கில் தான் இந்த போட்டிகள் வந்து நடக்கப்படப்படுகிறது. அப்போ அந்த நிலையில் மாகாணத்தை பிரதிநிதித்துவப்படுத்துகிற நேரத்தில் எல்லா மாவட்டத்திலிருந்தும் எடுக்க எடுத்து தான் எல்லா மாகாணங்கள், அது ஒரு நீங்கள் மேற்கு மாகாணமாக இருக்கலாம், மேல் மாகாணமாக இருக்கலாம், மத்திய மாகாணமாக இருக்கலாம், எல்லாத்துலேயும் நீங்கள் போய் பார்த்தீங்களா வந்து இந்த போட்டிகள் மாகாண மட்டத்தில் ஒரு இண்டிவிஜுவல் போட்டியாக தனிநபர் போட்டியாக தான் நடத்தப்பட்டு கொண்டிருக்குது. ஆனால் இங்கே இருக்கக்கூடிய கிழக்கு மாகாணத்தில் மட்டும் ஏன் இந்த வேறுபாடு என்றது வந்து இதற்கு பொறுப்பான அதிகாரிகள் தான் இதுக்கு பதில் சொல்லணும்.
ஹிருணிகாவால் பேருந்து நிலையத்தில் செருப்பால் அடித்து துரத்தப்பட்ட அருண் சித்தார்த் ஹிருணிகா மீது காவல்துறையில் ஒரு முறைப்பாடு கூட முன்வைக்க முடியவில்லை. இந்த நிலையில் விடுதலை புலிகளின் தலைவர் பற்றி அவர் விமர்சிக்கின்றார் என தம்பி தம்பிராசா தெரிவித்துள்ளார்.
சிந்து பாத்தியில் நடக்கின்ற நடந்திருக்கின்ற அந்த அவலத்தை மூடி மறைப்பதற்காக அருண் சித்தார்த் என்பவரை தேசிய புலனாய்வு களமிறக்கி விட்டிருக்கின்றது. அருண் சித்தார்த் என்பவர் தேசிய தலைவர் வேலுப்பிள்ளை பிரபாகரனுக்கு எதிராக தன்னுடைய வஞ்சத்தை தீர்க்கும் நோக்கோடு தவறாக மக்களிடம் மக்களுக்கு அடையாளம் காட்ட முற்படுகின்றார். அவர் உண்மையாகவே கேவலம். கிருணிகா வந்து பஸ் ஸ்டாண்டுக்குள்ள செருப்பால் அடிச்சு ஓடோட செருப்பால் அடிச்சவளுக்கு ஒரு போலீஸ் கம்ப்ளைண்ட் போட்டு அவளை வழக்கு கூப்பிட தெரியாத இந்த அருண் சித்தார்த் இங்க வந்து எங்கட மக்கள்ல அவர் மாறுபட பார்க்கிறார். மக்கள் எல்லாம் அமைதியாக இருக்கின்றார்கள், இளைஞர்கள் மௌனமாக இருக்கின்றார்கள். இளைஞர்கள் எல்லாம் அனைத்தையும் மறந்து அமைதியாக தங்கள் பாட்டில் மௌனமாக வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். இவர்களை தப்பித்தவரையும் தவறான பாதைக்கு அருண் சித்தார்த் அவர்களுடைய வசனங்கள் வார்த்தைகள் எடுத்துச் செல்லும் என்பதை அடக்குமுறைகளுக்கு எதிரான ஜனநாயக அமைப்பு சொல்லி வைக்க விரும்புகின்றது. அருண் சித்தார்த் அவர்களை உண்மையாகவே துணிவுள்ள ஒரு ஆம்பளையா இருந்தால் தமிழ் மக்கள் வாழ்கின்ற பிரதேசங்களில், இளைஞர்கள் கூடியிருக்கின்ற ஒரு பிரதேசத்தில், மக்கள் கூடியிருக்கின்ற சந்தைகளில் நீ வந்து தமிழ் தேசிய தலைவராக உலகமெல்லாம் உள்ள மக்கள் எல்லாராலும் ஏற்றுக்கொள்ளப்பட்ட அந்த வேலுப்பிள்ளை பிரபாகரனை பற்றியோ, தங்களது உன்னதமான உயிரை அர்ப்பணித்து இன்றைக்கு ஆகுதியாகிவிட்ட அந்த உத்தம போராளிகளை பற்றியோ சொல்லிப்பார் பார்க்கலாம். அப்பதான் தெரியும் நீ யார், தமிழ் மக்கள் யார் என்பது. கேவலமாக பணத்துக்காக இனத்தை விற்கின்ற, தமிழினத்தை சாதி பேசி கூறு போட முனைகின்ற உன்னை போன்ற புலனாய்வாளர்களை தமிழ் தேசியம் என்றைக்கும் அனுமதிக்காது என்பதை மறந்து விடாதீர்கள். நாங்கள் இன்றைக்கு அவலம் நிறைந்த வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். எல்லா அரசியல் கட்சிகளும், எல்லா மனிதர்களும், எல்லா அரசியல்வாதிகளும் எங்களுக்கு ஏதோ அள்ளி தருவன், எங்களுக்கு நிம்மதி கிடைக்கும், இந்த மக்களுக்கு அனைத்தும் கிடைக்கும் என்ற ஒரு ஏமாற்று கருத்துக்களைத்தான் தொடர்ச்சியாக சொல்லிக்கொண்டு வருகின்றீர்கள். ஆனா இங்கே ஒன்றுமே நடப்பதாக தெரியவில்லை.
நியாயமான நேர்மையான ஆட்சியாக அன்பு தோழர் அனுரகுமார திசநாயக்கா அந்த ஆட்சி மலர வேண்டும், தமிழ் மக்கள் மக்கள் மத்தியில் நிலை பெற வேண்டும் என்றால் சிந்து பாத்தியில் நடைபெற்றிருந்த இந்த கொலைகளுக்கு பொறுப்பு கூறலை, உண்மைத்தன்மையை உலகுக்கு வெளிக்கொணர்ந்து அது சம்பந்தமான தனது நிலைப்பாட்டை வெளிப்படையாக வெளிக்கொணர வேண்டும் என அடக்குமுறைகளுக்கு எதிரான ஜனநாயக அமைப்பு வேண்டி நிற்கின்றது. அருண் சித்தார்த் அவர்கள் சிந்து பாத்திக்கு பின்னர் இலங்கை தேசிய புலனாய்வாளர்களால் களமிறக்கி விடப்பட்டிருக்கிறார். தமிழ் தேசிய தலைவர் வேலுப்பிள்ளை பிரபாகரனை பற்றி கதைப்பதற்கு இந்த அருண் சித்தார்த் என்பவருக்கு என்ன தகுதி இருக்கின்றது? இவர் கடந்த காலத்தில் எமது இனம் அல்லல் படும் பொழுது எங்கே ஒளித்திருந்தார்? எந்த மூலையில் எந்த கோடியில் இவர் பதுங்கியிருந்தார்? இன்றைக்கு வந்து எங்கள் மத்தியில் இல்லாமல் போன விடுதலை புலிகளின் காலத்துக்கு பின்னர் இல்லாமல் போன சாதியத்தை பேசி புலனாய்வாளர்களின் தூண்டுதலில் அவர்களுக்கு கீழாக தொடர்ச்சியாக செயல்படுகின்ற இந்த அருண் சித்தார்த் தமிழ் தேசிய தலைவரை குற்றஞ்சாட்ட முனைகின்றார். அது மட்டுமல்லாமல் இவர் தன்னை செருப்பாலே அடிச்ச கிருணிகாக்கு இதுவரைக்கும், அது யாழ்ப்பாண பஸ் ஸ்டாண்டுக்கு என்ன ஆக்ஷன் எடுத்திருந்தார்? இவருக்கு என்ன முதுகெலும்பு இருக்குது? அவர் ஏழுமண்டால் யாழ்ப்பாண மக்கள் மத்தியில், யாழ்ப்பாண மக்கள் கூடுகின்ற இடங்களில், அது சந்தையாக இருக்கட்டும், பஸ் ஸ்டாண்டாக இருக்கட்டும், ஒரு பொது நிகழ்ச்சியாக இருக்கட்டும், உண்மையான ஒரு ஆணித்தரமான ஒரு துணிவான ஆம்பளையாக இருந்தால் அந்த மக்கள் மத்தியில் தமிழ் மக்களின் தேசிய தலைவராக, உலகத்தில் வாழுகின்ற அனைத்து தமிழ் மக்களின் தேசிய தலைவராக ஏற்றுக்கொள்ளப்பட்ட வேலுப்பிள்ளை பிரபாகரனை பற்றியோ அல்ல கடந்த காலத்தில் இந்த தேசத்துக்காக தங்கள் உயிரை எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இல்லாமல் இனத்தின் நிம்மதியான சுதந்திரமான சுக வாழ்வுக்காக அர்ப்பணித்த அந்த போராளிகளை பற்றியோ இவர் வந்து கதைக்க முடியுமா? கதைப்பாரா? இப்பேற்பட்ட தவறான அணுகுமுறைகள், தவறான விமர்சனங்கள் மல்லாவில இருக்கு, துணுக்காயில இருக்கு, எந்த மச்சான காணையில் அவர் உங்களோட மாமாமர் மூன்று பேரை விடுதலை புலிகள் ஏன் சுட்டுக் கொன்றார்கள்?
இலங்கை தமிழரசு கட்சி உள்ளிட்ட தமிழ் தேசிய அரசியல் கட்சிகளுடனும் தமிழ் தேசிய பரப்பில் இயங்கி வரும் சிவில் சமூக பிரதிநிதிகளுடனும் பேச்சு நடத்தவிருப்பதாக தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் தலைவரும் பாராளுமன்ற உறுப்பினருமான கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் தெரிவித்துள்ளார்.
உள்ளூராட்சி மன்ற தேர்தல்களின் பின்னர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் தலைமையிலான தமிழ் தேசிய மக்கள் முன்னணி உள்ளூராட்சி மன்றங்களில் இணைந்து ஆட்சி அமைப்பது குறித்து ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி மற்றும் இலங்கை தமிழரசு கட்சி உள்ளிட்ட ஏனைய தமிழ் தேசிய தரப்புகளுடன் பேச்சுக்களை முன்னெடுத்தது. இதன் பிரகாரம் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியுடன் கொள்கை ரீதியான இணக்கப்பாடொன்று கைச்சாத்திடப்பட்டது. இவ்வாறானதொரு பின்னணியில் எதிர்வரும் செப்டம்பரில் நடைபெறவிருக்கும் ஐக்கிய நாடுகள் மனித உரிமை பேரவையின் அறுபதாவது கூட்டத்தொடரை காத்திரமான முறையில் கையாள வேண்டியது அவசியம் என கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் சுட்டிக்காட்டினார். பொறுப்பு குரலை உறுதிப்படுத்துவதனூடாகவே அடுத்த கட்டமாக தமிழர்கள் எதிர்பார்க்கும் அரசியல் தீர்வை பெற்றுக்கொள்ள முடியும் என நம்பிக்கை வெளியிட்டுள்ளார். இதன் பிரகாரம் பொறுப்பு கூறல் மற்றும் அரசியல் தீர்வு ஆகிய விவகாரங்களில் தமிழ் தேசிய தரப்புகள் ஒத்த நிலைப்பாட்டின் கீழ் ஒன்றிணைந்து செயலாற்ற வேண்டியது அவசியம். எனவே அதை முன்னிறுத்தி தமிழ் தேசிய அரசியல் கட்சிகளுடனும் தமிழ் தேசிய பரப்பில் இயங்கி வரும் சிவில் சமூக பிரதிநிதிகளுடனும் பேச்சு நடத்தவிருப்பதாக அவர் தெரிவித்துள்ளார். மேலும் இப்பேச்சுக்கள் பதவி சார்ந்தவை அல்ல என்பதால் தமிழ் மக்களின் நலனை முன்னிறுத்தி தமிழரசு கட்சியும் இதில் பங்கேற்க வேண்டும் என கஜேந்திரகுமார் வலியுறுத்தியுள்ளார். இத்தோடு எதிர்வரும் பதினோராம் தேதி தமது கட்சியின் மத்திய குழு கூட்டம் யாழ்ப்பாணத்தில் நடைபெற இருப்பதாகவும் இதன்போது மேற்குறிப்பிட்ட பேச்சுக்களுக்கான திகதிகள் தீர்மானிக்கப்படும் என அவர் குறிப்பிட்டுள்ளார்.
ஜனாதிபதி ஊடகப் பிரிவின் அதிகாரிகளின் பெயர்களை வெளியிட முடியாது என்று ஜனாதிபதி செயலகம் தெரிவித்துள்ளது.
இரண்டாயிரத்து பதினாறாம் ஆண்டு பன்னெண்டாம் இலக்க தகவல் அறியும் உரிமை சட்டத்தின் கீழ் குடிமகன் ஒருவன் விடுத்த கோரிக்கைக்கு பதிலளிக்கும் விதமாக இந்த அறிவிப்பு வெளியாகியுள்ளது. ஜனாதிபதியின் மூத்த உதவி செயலாளர் G B H M Kumarasinghe எழுத்துப்பூர்வமாக இதனை தெரிவித்துள்ளார். தகவல் அறியும் உரிமை சட்டத்தின் கீழ் இந்த கோரிக்கையை முன்வைத்து அனுருத்த பண்டார என்பவர் மேல்முறையீடு செய்துள்ளார். ஆனால் ஜனாதிபதி செயலகத்திலிருந்து தகவல் கிடைக்காததால் பெயரிடப்பட்ட அதிகாரியின் சார்பாக ஜனாதிபதியின் மூத்த உதவி செயலாளர் பதிலளித்துள்ளார். இதன்படி இரண்டாயிரத்து பதினாறாம் ஆண்டு பன்னெண்டாம் இலக்க தகவல் அறியும் உரிமை சட்டத்தின் ஐந்து ஏயின் கீழ் தொடர்புடைய தகவல்களை வழங்க ஜனாதிபதி செயலகம் மறுத்துள்ளது.
விடுதலை புலிகள் செயற்பட்ட காலத்தை விட மோசமான சூழ்நிலைக்கு நாடு நகர்ந்துள்ளதாக ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் பொதுச் செயலாளர் சாகர காரியவசம் தெரிவித்துள்ளார்.
ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன தலைமையகத்தில் நேற்று நடந்த ஊடகவியலாளர் சந்திப்பில் பேசிய அவர் தற்போது நடைபெறும் கொலைகளை அரசாங்கம் சாதாரணமாக சித்தரிக்க முயற்சிப்பதாக குற்றம் சாட்டினார். அரசாங்கம் ஒரு பாசிச ஆட்சியை செயல்படுத்துவதாகவும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதாம் ஆண்டுகளில் காணப்பட்ட ஒரு சூழ்நிலையை நோக்கி நாடு நகர்ந்து கொண்டிருப்பதாக சாகர காரியவசம் தெரிவித்தார். இந்த நாட்டில் கொள்கலன்கள் சம்பவத்தை முதலில் வெளிப்படுத்தியவர் படுகொலை கொலை செய்யப்பட்ட டான் பிரசாத் என்றும் அவர் தனது வீட்டில் வைத்து சுட்டுக் கொல்லப்பட்டார் என சாகர காரியவசம் வலியுறுத்தினார். இந்த நாட்டில் விடுதலை புலிகள் பயங்கரவாதம் தீவிரமாக இருந்ததை விட மோசமான நிலையை எட்டியுள்ளது. எண்பத்தி எட்டு எண்பத்தி ஒன்பது காலகட்டத்தில் ஜேவிபியின் பயங்கரவாத நிலையை நோக்கி நகர்ந்து வருகிறது இப்போது தெளிவாக தெரிகிறது.
நீதிமன்றத்தில் மக்கள் சுட்டுக் கொல்லப்படுவதை காண்கிறோம். போலீசாரின் முன்னிலையில் மக்கள் கொல்லப்படுவதை காண்கிறோம். வீடுகளில் மக்கள் கொல்லப்படுகிறார்கள். கொலைகள் மிகவும் பொதுவான விஷயமாக அரசாங்கம் முயற்சிக்கிறது. கொல்லப்படுபவர்கள் போதைப் பொருட்களில் ஈடுபட்டவர்கள் அல்லது பாதாள உலகில் ஈடுபடுபவர்கள் என்று கூறி அரசாங்கம் மிக எளிதாக அதிலிருந்து தப்பிக்க முயற்சிக்கிறது. கொள்கலன் சம்பவத்தில் நடந்த மோசடியை முதன் முதலில் அம்பலப்படுத்திய டான் பிரியசாத் என்னும் சொந்த வீட்டிலேயே சுட்டுக் கொல்லப்பட்டார். அந்த கொலைகள் அனைத்தும் மிகவும் எளிமையான முறையில் மறைக்கப்படுகின்றன. இந்த கொலைகளுக்கு பின்னால் இந்த அரசாங்கம் உள்ளது. ஒரு பாசிச ஆட்சியை உருவாக்கும் நோக்கத்துக்கான முக்கிய அடிப்படை நிபந்தனை இதுதானா என்பதில் எங்களுக்கு பெரும் சந்தேகம் உள்ளது என சாகர காரியவசம் தெரிவித்துள்ளார்.
வவுனியா ஓமந்தை போலீசார் போலீஸ் நிலையம் அருகில் உள்ள தனிநபருக்கு சொந்தமான காணியினை ஆக்கிரமித்து வருவதாக குற்றம் சாட்டப்பட்ட நிலையில் குறித்த காணிக்குள் நுழைய போலீசாருக்கு வவுனியா பிரதேச செயலாளரால் தடை விதிக்கப்பட்டுள்ளது.
வவுனியா ஓமந்தை போலீசார் போலீஸ் நிலையம் அருகில் உள்ள தனிநபருக்கு சொந்தமான காணியை ஆக்கிரமித்து வருவதாக குற்றம் சாட்டப்பட்ட நிலையில் குறித்த காணிக்குள் நுழைய போலீசாருக்கு வவுனியா பிரதேச செயலாளரால் தடை விதிக்கப்பட்டுள்ளது. வவுனியா ஓமந்தை போலீஸ் பிரிவுக்குட்பட்ட போலீஸ் நிலையத்தின் பிறிதொரு இடத்தில் காணி ஒதுக்கப்பட்டுள்ள நிலையில் அவர்கள் பல்நோக்கு கூட்டுறவு சங்கத்துக்கு சொந்தமான காணியில் நிலை கொண்டுள்ளனர். குறித்த காணிக்கு அருகில் இருந்த தனிநபர் ஒருவரின் காணியையும் அபகரித்துள்ள போலீசார் அதனை துப்புரவு செய்து கையகப்படுத்துவதற்கான முயற்சிகளில் ஈடுபட்டனர். இது தொடர்பில் அரசியல்வாதிகளின் கவனத்துக்கு கொண்டுவரப்பட்ட நிலையில் வவுனியா பிரதேச செயலகத்தில் பிரதி அமைச்சர் உபாலி சமரசிங்க தலைமையில் இடம்பெற்ற பிரதேச ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தில் குறித்த காணியை போலீசார் கையகப்படுத்த முடியாது எனவும் அதற்குள் செல்லக்கூடாது எனவும் தீர்மானிக்கப்பட்டது. இதனையும் மீறி இன்றைய தினமும் போலீசார் குறித்த காணிக்குள் சென்று துப்புரவு பணிகளில் ஈடுபட்ட போது காணி உரிமையாளரும் வவுனியா தெற்கு பிரதேச சபை தவிசாளர் மற்றும் தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் வவுனியா தெற்கு பிரதேச சபை உறுப்பினர், தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் மாவட்ட அமைப்பாளர் ஆகியோர் சென்று போலீசாருடன் முரண்பட்டனர். அரசு அதிபர் மற்றும் பிரதேச செயலாளர் ஆகியோரின் கவனத்துக்கு கொண்டு வந்தனர். இதனை அடுத்து ஒருங்கிணைப்பு குழு கூட்ட தீர்மானத்துக்கு அமைய குறித்த காணிக்குள் ஓமந்தை போலீசார் நுழைவதற்கு தடை விதித்து வவுனியா பிரதேச செயலாளர் இப்பிரதாபன் அவர்களால் ஓமந்தை போலீஸ் நிலைய பொறுப்பதிகாரிக்கு கடிதம் அனுப்பி வைக்கப்பட்டுள்ளது.
இத்துடன் Jaffna Galleryயின் மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. மேலதிக செய்திகளை அறிந்து கொள்ள W W W dot Jaffnagallery dot L K என்ற இணையதளத்தின் ஊடாக இணைந்து கொள்ளுங்கள்.